தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் சார் வந்து இன்றைக்கி வந்து அவரோட கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். இந்த கட்சி கொடியில் வந்து ரெண்டு பக்கமும் யானைங்க இருக்கிற மாதிரி, நடுவில் வந்து வாகைப்பூ இருக்கிற மாதிரி இதில் காட்டியிருக்காங்க. தளபதி சாரை வந்து ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் இருக்கிறத வந்து எடுத்து வந்து தன்னோட கட்சிக்கு வச்சதை வந்து மிகவும் சிறப்பானது. இதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். வாகைப்பூ அப்படின்றது வந்து இலக்கணத்தில் புறப்பொருள் வெண்பா மாலையில் வாகை படலம்னு ஒரு சாப்டராகவே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறுந்தொகையில் வந்து பாடலாகவும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்ல வராங்க மீனிங்கை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். வாகை படலம்னா பகை நாட்டு அரசர்கள், ஒரு ரெண்டு அரசர்கள் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா இந்த பக்கம் ஒரு யானை, இந்த பக்கம் ஒரு யானை, ஒரு யானை ரெண்டுமே சண்டை போட்டுட்ருக்கு. அதில் ஒரு யானை ஜெயிச்சிடுது. அந்த ஜெயித்த யானை வந்து அந்த பூவை வந்து எடுத்துக்குது. அதுதான் வாகைப்படலம். ரெண்டு மன்னர்கள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி, ரெண்டு கட்சியும் சண்டை போட்டுக்கிட்டு ஜெயித்தவங்க வந்து அந்த வெற்றி பூ வா வெற்றிக்கு அடையாளமான வாகைப்பூவை வந்து எடுத்துப்பாங்க. இதுதான் வெற்றிக்கோட வெற்றியோட அடையாளம் தான் வாகைப்பூ. தளபதி சார் வந்து தன்னோட வெற்றியை உறுதிப்படுத்துகிற மாதிரி வாகைப்பூ, அந்த பூவை நான் கண்டிப்பாக எடுப்பேன்ற மாதிரி வந்து வச்சிருக்காரு. இதுக்காக நம்ம வந்து தளபதி சாரை வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் சொசைட்டியில் வந்து சத்தியமாக எதுவுமே ஒழுங்காக இல்லை. இலவசம்னு சொல்லி கொடுக்குறாங்க, அதுக்கு பதில் மற்றதுலலாம் விலையை ஏற்றி வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் எவன் பார்த்தாலும் ஊழல் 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 பண்ணிக்கிட்டே இருக்கான். பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான், ஏழை ஏழை ஆகிட்டே வரான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரிசி விலை, பருப்பு விலை, எல்லா விலையும் ஏற்றுறீங்க. ஆனால் எ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவனோட சம்பளத்தை என்றைக்காவது ஏற்றிருக்கீங்களா? அதை விடுங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணி எத்தனை இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையாவது நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்களா? எதுவுமே பண்ணல. ஜெயித்தாங்க, சும்மா இருக்காங்க. எல்லாமே பாதி பேருக்கு இலவசம்னு கொடுக்குறாங்க, ம மீதி பேரை வந்து வச்சு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பு பண்ணவனுக்கு வந்து சரியான தண்டனையும் இல்லை. சட்டத்தில் ஆயிரத்தி எட்டு ஓட்டை, எப்படியாவது தப்பிச்சுக்கலான்ற தைரியத்தில் வந்து தப்பு பண்ணுறவனுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன தப்பாக இருந்தாலும் சரி தண்டனை பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரம்பரியமான தற்காப்பு கலை, மருத்துவம் இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. எல்லாருமே ஆங்கில மருத்துவம் ஆங்கில மருத்துவம்னு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம பரம் நம்ம பாரம்பரியத்தை திரும்பி கொண்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். Thank you.